ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G M Gaming Tamil channel. So இன்றைக்கெல்லாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ், அதாவது செவன் வார் ஸ்டார்ட் ஆகிட்டு செவன் வாரில் இதில் என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, இந்த அட்டாக் நம்ம எப்படியா பண்ணிடணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த அட்டாக்கில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னா நம்மளுக்கு ஈக்குவல் பேஸு பதினெட்டு டவுன் ஹால் பதினஞ்சு தானே இருக்குது, அதுதான் வந்துருச்சு. இதை அழகாகவே அடிச்சிருக்கலாங்க. ஒரு நம்ம வந்து பதினாறில் இருக்கோம், அந்த வீடு இருக்குது பதினஞ்சு. என்ன ஒரு இஷ்டம், அந்த ஏர் பலூன் அந்த காற்று தள்ளி விட மாட்டீங்களா, அந்த ஏர் காற்று அதுக்கிட்ட கரெக்டாக இறக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணிட்டேன், அவசரப்பட்டுட்டேன் ஆனால் அதுதான் உண்மை. இப்போ அந்த பக்கத்தில் இருக்கா கொஞ்சம் தள்ளி விட்டுருந்தா கூட ரெண்டு ஸ்டார் அடிச்சிட்டு போனாங்களான்னு அப்படி இருந்துச்சு. இதில் இறக்கி விட்டேன். ஏன்னா நம்ம ஸ்ட நம்ம கில்டுலேருந்து எல்லாருமே கரெக்டாக அடிச்சுட்டு வந்திருந்தா இதான் இதில் வந்து எப்படி ஒன்றுனா கரெக்டாக அடித்தா தான் அந்த செவன் வாரில் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா தோற்றுருவோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஒரு வாரம் தான் இது, டெய்லி ஸ்டார்ட் ஆயிரும், டைம் டைம் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த இந்த இத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிரும். இதை பாருங்க, நான் அந்த பலூனு லாவா கிட்ட என்னது எல்லா எல்லாத்தையுமே கரெக்டாக மொத்தமாக இறக்கி விட்டுட்டேன். கரெக்டாக வீடை மட்டும் தான் அட்டாக்கி பண்ணிச்சு தவிர அடுத்துல அது பாட்டில் போயிட்டு அட டே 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 என்னடா இது அடிக்கணுமா அடிக்காதடா டே ஒழுங்கா அடிங்கடா டே அப்படின்னா அங்கே எங்க எல்லாம் போயிட்டு கரெக்டாக விடியகாலம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாதுங்க. சரி, விடியகாலம் ஆறு மணிக்கு நான் விளாட ஆரம்பித்தேன் இதை. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா ஐயையோ போச்சே அப்படின்னு இருந்துச்சு. சரி என்ன பண்ண, ஏன்னா எல்லாருமே மொத்தமாக விளாடுவோம், ஏன்னா பக்கத்தில் இல்லை ஒன்றா இருந்து விளாண்டுருந்தா கூட நல்ல போடாக போயிருக்கும். இது நான் என்ன அவசரப்பட்டேன், நானாக திடீர்னு அவசரப்பட்டு ஆர்வ கோலத்தில் ஏதோ ஒரு எண்ணத்தில் தூக்கி போட்டுட்டேன். அது கடைசியில் பார்த்தா இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப இதாகிட்டு என்னடா நாற்பத்தஞ்சி பர்சன்டேஜ் ஒரு ஸ்டார் தானாடா அப்படின்னுச்சு. நான் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த கில்டுலேருந்து சரியாக அவங்க அட்டாக் பண்ணல, அப்புறம் அட்டாக் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் தான் கடைசியில் வாரில் ஜெயித்தோம். முதல் நாள் வாரில். இருங்க எங்கே அது இப்போ என்னது அட்டாக் பண்ணிகிட்ருக்கு. அப்புறமா இதாகிடுச்சு, வெறும் நாற்பத்தஞ்சி பர்சன்டேஜ் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் எடுத்திருந்தா ரெண்டு ஸ்டார் ஆட்டம் வந்திருக்குமே அப்படின்னு மனசு இது பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. சரி என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பாருங்க. நாங்கள் எத்தனை அட்டாக் பண்ணியிருக்கோம், ஆறு அட்டாக் பண்ணியிருக்கோம். அதில் ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னும் அட்டாக் பண்ணலை, இவ்வளோ லேட்டாக கூட பண்ணலாம், லேட்டாக கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. இது வேறு யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன். நம்ம எங்கள் இதில் எங்கள் இதில் மூணு ஸ்டாரு ரெண்டு ஸ்டாரு, ஒரு பையன் ஸ்டாரே அடிக்காமல் இருந்தான். ஏன்னா இதில் ஈக்குவல் பேஸும் வரும், ரொம்ப டஃப் கொடுக்குற பேஸும் வரும். ஏன்னா செவன் வாரில் மட்டும் அப்படி நார்மல் வாரம்னா கூட ஈஸியாக வரும். இந்த செவன் வாரம்னு ஒன்று எடுத்துட்டால் மட்டும் டஃப் கொடுத்து வரும். அதனால் சரி என்ன பண்ணேன்னு இருந்துச்சு. அப்புறம் என் வீடு எல்லா வீடையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டார் தான் அடிச்சிருக்கோம், பதினோரு ஸ்டார் தான். எத்தனை ஆறு அட்டாக் பண்ணிட்டான், அவங்கள அட்டாக்கே பண்ணலை. அவங்கள அட்டாக் பண்ணாலும் எங்கே அடிச்சுட்டு போயிடுவான்லோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். என்னடா பண்ண என்னடா பண்ண என்னடா பண்ண அப்படின்னு இருந்துச்சு. சரி இங்கே பாருங்க, நம்ம இதை பார்த்தா நம்ம யார் இது, அந்த நான் அடித்த வீடை பார்க்கணும் அதுதான். ஆனால் கரெக்டாக இறக்கி விட்ருந்தா ஒழுங்காக அடிச்சிருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு அவசரத்தில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிட்டு அவ்வளோதான், அதில் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறமா அடுத்த விஷயம் என்ன நினச்சுன்னா, அப்புறம் ரெண்டு ரெண்டாவது வாரம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதாவது அந்த வாரம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பார்த்துக்கோங்க.
ஏ நம்ம பேஸு நம்ம பேஸை பார்த்துட்ருக்கோம். என்னடா இன்னும் மாற மாட்டுக்கு இவ்வளோ தள்ளி வீடியோ எடுத்து வச்சிருந்தானா. ரெண்டாவது வாரம் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதாவது அந்த மொதல் வாரம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் செவன் வாரில். செவன் வாரில் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் ஏழு வாரில் ஜெயிச்சிட்டா சரியான லெவலாக இருக்கும். ஆனால் ஏழு வாரில் எப்படி வருதுன்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். ஏவா யார் யார் வீடெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறமா சரி இதுக்கு மேலே செட் ஆகாது, நம்ம தோத்தாச்சு, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஒரு ஸ்டார் தான் தோற்றோம். அதாவது நம்ம வாரம் அந்த வாரில் செவிச்சாச்சு. அப்புறம் என்னென்னா இது ரெண்டாவது வாரம் ஸ்டார்ட் ஆகிட்டு ஈரமாக தான் இதில் அடித்து கொளுத்தணும். இதில் நம்மளுக்கு வந்திருக்க வீடு எப்படி தெரியுமா, எனக்கு ஈக்குவல் பேஸ் ஒரு வீடு வந்துருந்துச்சி. பதின பன்னெண்டா ஏதோ ஒன்று வந்துருந்துச்சி. அது எங்கள் ஓனர் எங்கள் மேஸ்திரி அடிச்சிட்டாரு அந்த பேஸை. சரி டவுன் ஹாலு பதினொன்று நம்ம அடிச்சிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைமில் நம்ம லீசியாக சொல்லிட்டு நம்ம இறங்கக்கூடாது. ஆனால் அதில் தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு ஹைலைட்னா இவங்க டொனேட் வைக்காமல் இருந்திருக்காங்க. டொனேட்டும் சில இதில் இருக்குங்க. டொனேட்டும் வந்து நம்ம ஒரு ஒரு ட்ராகன் ரெண்டு ட்ராகனாட்டம் அடிக்கும். ஆனால் இதில் என்ன ஒன்றா இந்த டவுன் ஹாலில் பதினொன்று எனக்கு வந்தது ஈக்குவல் பேஸு டவுன் ஹால் பன்னெண்டு ஏதோ ஒன்று மேக்ஸில் இருந்துச்சு. அது மேட்ச் அடிச்சிட்டாரு. இந்த பேஸ் நம்ம அடிக்கணும்னு சொல்லிட்டு சரி இதே நம்ம அடிப்போம்னு சொல்லிட்டு இதில் இறக்கி விட்டேன். அந்த ஒரே ஸ்பெல்லு தான் தூக்கி தூக்கி போட்டேன். இதை அடிக்கணும்டா, ஒழுங்கா அடிக்கணும்டா, எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கி விட்டாச்சு. ஆனால் அதை நினச்ச மாதிரி இதில் நம்ம அடிச்சாச்சுங்க. அதனால் வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So O P forty seven update இன்றைக்கி ஃப்ரீ ஃபயருக்குள்ளது. அதை இன்றைக்கி நான் எடுத்து மெயினாக போடுவேன். நைட்டு போடுறேன்னா இல்லையோ எப்படியும் ஒரு மூணு ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் வீடியோ எடுப்பேங்க. எடுத்துகிட்டு சேனலில் போட்டுருவேன். ஆனால் வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா விண்டர்லாண்டு அது இது நிறைய அப்டேட் வருது. அது மெயினாகவே அந்த ட்ர அந்த ச ஏதோ ஒரு வெஹிக்கிள் வருதுல்ல, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போடணும். நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் ஏதோ விட்டுரு கன் ஸ்கின்னா என்ன கன் ஸ்கின் வருதுன்னு தெரில. அப்போ ராயில் அதையும் பார்த்து எல்லாத்தையுமே இன்றைக்கி வீடியோ போடணும். ஸோ அதனால் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் காலையில் போட்டுருவோம். சரி இது காலையிலேயே போட்டிருக்கணும். சரி இப்போ தான் வாய்ஸ் கொடுத்து டைம் கிடச்சிச்சி, சரி போடுவோம் அப்படின்ட்டு அதை போட்டுட்ருக்கேன். இதில் என்னென்னா நம்ம கரெக்டாக அடிச்சாச்சுங்கண்ணா. சரிடா, நம்மளுக்கு லீசியான் பேஸ் வந்தால் நம்ம அடிக்க தானே செய்வோம். சில இதில் லீசியான் பேஸ் வரும். லீசியான் பேஸ்லாம் வர ரொம்ப வாய்ப்பு கம்மி. எப்படி லீசியான் பேஸ் வருது எனக்கு தெரியலையே. நானும் வந்து ஆடும்போது இது ரொம்ப கஷ்டமான பேஸ் தான் வரும். அதில் இப்போ லீசியான பேஸ் வருது. அப்புறம் சரி மூணு ஸ்டார் அடிச்சாச்சு. ஏன்னா அவங்களும் அடிச்சிருந்தாங்களே, அடுத்த டைம் நான் உள்ளே போய் வந்தால் அவங்களும் அட்டாக் ரெண்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பதினாறு ஸ்டார் பண்ணியிருந்தாங்க, ஆறு அட்டாக் ஏழு அட்டாக் பண்ணியிருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு ஸ்டாரேஜ் அவ்வளோ அடிக்கல. நாங்கள் முப்பது ஸ்டாருக்குள்ளே போயிட்டோம் அடுத்ததில் நான் பார்க்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye, see you, tata.